குட் மார்னிங் மாமா.
என்ன செய்கிறீங்க?
இங்கே பாருங்க, கூழ் காய்ச்ச போகிறேன், கம்பங்கூழ்.
சரி.
அதுக்கு நைட்டு மாவு கரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
பார்த்தீங்களா?
ஓகே.
இதில் வந்து அரிசி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
இது கொதிச்சோடனே இதை ஊற்றி கிண்டிக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ வந்து சாம்பார் தாளிக்க போகிறோம்.
ம்.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் வந்து
ஓகே. சரி. ஓகே. ஆ.
கோங்குரா சட்னி.
கோங்குரா சட்னியா?
ஆமாம் மாமா,
கோங்குரா சட்னினா?
புளிச்சக்கீரை துவையல்.
ம். புளிச்சக்கீரை
துவையல்
சரி.
கூழுக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
அதனால் இதை இப்போ செய்ய போகிறோம்.
ஆ.
ரொம்ப நாள் ஆச்சு சட்டி வச்சு.
மண்கடாய்.
மண் கடாய், மண் சட்டி வச்சாச்சு.
கத்திரிக்காய் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு மாமா. டக்கு டக்குன்னு தாளிச்சிடலாம்.
ஓகே.
இப்போ வந்து பாருங்க, வெங்காயம் தக்காளி சாம்பாருக்கு பூண்டு வச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இது வந்து கோங்குரா சட்னிக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன்.
புரியல. ஓகே.
இப்போ வந்து எல்லாத்தையும் தாளிப்போம்.
ஆ.
இதுக்கு மிளகா வச்சுக்கலாம். கோங்குரா சட்னிக்கு வந்து காஞ்ச மிளகா,
ம். ம்.
அது ஒரு கணக்கு இருக்குது. ஒரு புடிக்கு 7 மிளகா வச்சோம்னா ரொம்ப புளிப்பான கீரைக்கு சரியாக இருக்கும்.
ம். சரி.
கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 மிளகா கம்மி பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
நம்ம கீரை ரொம்ப புளிப்பு இல்லை, நல்லாயிருக்கும்.
ம்.
நாட்டுக்கீரை தானே, நல்லா இருக்குது.
ம். ம்.
இது பார்த்து வாங்கணுமாம்மா. இதுலேயும் ஹைப்ரிட் வருது.
எதில்?
மணத்தக்க இந்த புளிச்சக்கீரையிலையுமே ஹைப்ரிட்டு.
ஆ.
நேற்று கொண்டுட்டு வந்தது ஒருத்தவங்க கொண்டுட்டு வந்தாங்களா, அந்த கீரை நான் அப்படியே ஒரு மாதிரி நார் மாதிரி இருந்தது, நல்லாவே இல்லை.
இல்லை. ஆ. ஆ. சரி. சரி.
அந்த மாதிரி இருக்க கீரை வாங்கக்கூடாது.
ஆ.
இந்த மாதிரி இருக்க கீரை தான் வாங்கணும். இதில் ரவுண்ட் ரவுண்டாக இலை இருக்கணும் அதில், அப்போ தான் நல்லது.
ஆ. அதான் நாட்டு நாட்டு புளிச்ச.
நாட்டுக்கீரை பாருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில்.
ஓகே. ஓகே.
சாம்பாருக்கு கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன்.
ம். ஓகே.
எண்ணெயெல்லாம் கம்மி பண்ணிக்குவோம் வெயில் காலம் முடிகிற வரைக்கும்.
ம். ம்.
கடுகு, ஜீரகம் எல்லாம் போட்டு
ம். ஓகே. ம்.
சூடேறும், பொரியத்துக்கு லேட் ஆகும்.
ஓகே.
கடாயில் பாருங்களேன், சுற்றி எண்ணெயிலே இருந்ததுனால செஞ்சிட்டே இருக்கனால இப்போ எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
ம். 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 கடாய்.
இதுதான் அவ்வளோ நல்லது மண் கடாய்.
மண் கடாய். ம்.
இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இதே அடுப்பில் வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம ஒரு நாள் செஞ்சோம்ல அடுப்பில், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் எடுக்கிறேன்.
ம். ம். Okay okay.
பொரிஞ்சிருச்சு.
ஓகே.
இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ம். ம். ஓகே.
வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ம். ம்.
இங்கே பாருங்கள், கூழுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் மாவில் உப்பு போடல, ஆனால் லைட்டாக போட்டுக்கலாம்.
சரி. ஓகே.
இது ஒரு நாள் நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம வச்சு இப்போ ஒரு வாரத்துக்கு வச்சு கரைச்சி கரைச்சி குடிக்கலாம்.
ம். ஓகே.
மொதல் நாள் வந்து கரைச்சி வைக்கணும், மறுநாள் வந்து காய்ச்சிட்டு மத்தியானமாக சாப்பிட்டுக்கலாம்.
ம். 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 ம்.
உடனே சாப்பிட முடியாது, மத்தியானமாக சாப்பிடலாம்.
ம். எங்க பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அத பானையில போட்டு வச்சுருவாங்க அடுப்பு மேல.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்துரு இதுவாக இருக்குது.
ஆ. ஓகே. ஓகே.
இப்போ வந்து நம்ம இந்த மாவை இங்கே பாருங்க, கரைச்சி வச்சுருக்க மாவை நல்லா கலக்கிட்டு கட்டி இல்லாமல் நைட்டே கரைச்சி வச்சிடணும்.
ம். ம். ஓகே.
கொஞ்சம் புளிப்பு இருக்கணும், அப்போ வந்து அது உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே. ஆ. ம்.
இதில் ஊற்றிக்கலாம்.
ம்.
ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
ம். ம்.
அப்படியே வெந்துடும் மாமா. இது இப்போ சிம்முக்கு போயிடும் அடுப்பு, அது பாட்டுக்கு வேகட்டும்.
ம். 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 அந்த மாவு?
இந்தோ தண்ணி லைட்டாக கலந்துக்கலாம்.
ம்.
அந்த தண்ணி பத்தாதுல, வேகணும்ல மாவு.
ம். கம்பு கூழு.
கம்மங்கூழ் மாமா.
ம்.
நான் எப்பயுமே தண்ணியை ஊற்றிட்டேன் மாமா.
ஓகே.
அந்த மாவையும் கலக்கி ஊற்றியாச்சு.
சரி.
இப்போ வந்து இதில் ரொம்ப உப்பு போடக்கூடாது.
ஆ. ஆ.
நீங்கள் கரைக்கும் போது தான் உப்பு போட்டு கரைக்கணும்.
ஓகே.
இது சிம்மிலே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்.
ஓகே. ம்.
அதுக்குள்ளே அந்த சாம்பாருக்கு காய போட்டுரும்.
ம்.
தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டோம்னா கட்டி தட்டாது.
ம்.
கூழில் களிலெல்லாம் செய்ய தெரிஞ்சால் டைரெக்டாக மாவு கொட்டி செய்வாங்க.
ம். ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கரைச்சி போட்டு செய்வாங்க.
சரி.
ஆனாலும் அந்த மாவு போட்டு கிண்டி அதில் வேகிறது வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
கூழ் இந்த மாதிரி கிண்டி சாப்பிட்லாம்.
ம். ம். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆ
பி டிஃபரண்ட் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
அதாவது எல்லா காரியத்துல வந்து ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், யார் யாரெல்லாம் ரொம்ப ஜெயிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து சாதனையாளர்களா ஆயிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தர் வந்து திறமைய வந்து தனித்தனியா வெளிப்படுத்தணும்.
ம் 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 ஆ ம் ம் ஆமாம்
அந்த மாரி இருக்கவங்க எல்லாருமே ஒருத்தர விட இன்னொருத்தர் வந்து திறமைய வேற மாதிரி வெளிப்படுத்துறாங்கன்னா, அவங்க தான் வெற்றியாளரா ஆயிருக்காங்க.
ஆமாம். ம்
அந்த மாதிரி உன்னோட சமையல் பொறுத்தவரைக்கும் ஒரு டிஃபரண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
வித்தியாசம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது சிம்பிளாவும் இருக்கு. சுவையாவும் இருக்கு. அதான் வந்து இது. அதே மாரி யாரும் பிகினர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்தில யாரும் சமையல் கத்துக்கணும்னு நெனச்சாலும், உன் சமையல பார்த்தாவே கத்துக்குவாங்க.
ம் ம் ஆமாம்
ஒரே ஒரு மிளகா பொடி அரைச்சு வச்சுக்கிற, அத நீ வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ற, பொரியலுக்கு யூஸ் பண்ற, வத்த குழம்பு.
ஆமாம். நல்லா யூஸ் பண்ணலாம். ம் வத்த குழம்புக்கு எல்லாத்துக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது போட்டு உப்பு போட்டிருந்த.
மிளகாத்தூள் உப்பு போட்டேன் ஆல்ரெடி.
ஓகே.
மிளகாத்தூள் போட்டு ஒரு கொதி வரட்டும்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம பருப்பை ஊற்றிக்கலாம்.
ம்.
அது வேகட்டும் கொஞ்சம்.
ஓகே.
சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு.
ஓகே.
முருங்கைக்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
சரி.
அந்த பருப்பை ஊற்றிடுவோம்.
ம். குக்கரில் வச்ச பருப்பா?
ஆமாம், பருப்பு மட்டும் நான் குக்கரில் தான் வேக வைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா சாம்பார் கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்குது, அதுக்காக அப்படி வைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஒரு ஒரு நேரம் தேவைப்பட்டால் இப்போ கூட்டுக்கெலாம் அப்படியே வச்சுருவேன்.
ம்.
பருப்பு ஊற்றி தண்ணி கலந்தாச்சு. போதும் மாமா, திக்காகவே இருக்கட்டும் சாம்பார் நமக்கு.
Okay okay okay. புளி ஊற்றணும் என்ன?
ஆமாம் ஆமாம், இப்போ புளி கரைச்சிட்ருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ ஆ. கொஞ்சோண்டு.
என்னதான் இருந்தாலும் புது புளி நல்லா இருக்குது கலர் சாம்பார்.
ஆ ஆ.
அந்த கருப்பு புளி தான் நல்லா இல்லை மாமா, அந்த பழசு அது வேண்டாம், நம்ம புதுசு வாங்கிக்கலாம்.
எந்த கருப்பு? ஆ ஆ ஆ.
இப்போ புளி ஊற்றிக்கலாம் வேணுங்கிற அளவுக்கு.
ம்
ஆல்ரெடி 2 தக்காளி வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன், புளியே வேக வச்சுட்டேன்.
ம் ம் ம்.
இப்போ வந்து புளியும் அளவாக தான் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை.
ஓகே. ம்.
பாருங்கள் சாம்பார் எப்படி இருக்குது, தக்க தக்கன்னு பார்க்கவே.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒயிட் ரைஸ் சாம்பார்.
கொதிக்கட்டும். ம்
ம். அது போக கோங்குரா சட்னி.
ஆமாம்,
அது போக வந்து கூழ் ரெடி ஆகிட்டுருக்கு.
கூழ் ரெடி ஆகிட்டுருக்கு.
அது சாயங்காலம் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அது.
அப்படியும் சாப்பிடலாம், மத்தியானமும் சாப்பிட்டுக்கலாம்.
அதனால் அதை விட இது.
மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம் மாமா.
ம்.
வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும்.
கூழ் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
கெட்டியாகணும் மாமா,
ம். வேகணும் என்ன?
வேகணும். ஒட்டாது, அது தண்ணியில் தொட்டுட்டு.
ம். கிண்டி விடணும் என்ன?
இங்கே பாருங்கள், இப்படி தொட்டோன்னா ஒட்டக்கூடாது, வெந்துடுச்சு.
ம்.
கொஞ்சம் கெட்டியாகட்டும். இதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டு கெட்டியாயிடும்.
ஓகே. ஓகே. கிண்டி.
பார்த்தீங்களா?
ஓகே.
அதை அடி பிடிக்கக்கூடாது, அதுக்காக கிண்டி கிண்டி விடுறேன்.
ஓகே. இப்போ இது சாம்பார் ரெடியா?
சாம்பார் ரெடி, கொதிச்சிட்ருக்கு பாருங்கள்.
கொதிச்சிட்ருக்கு.
காய் வேகணும் கொஞ்சம், அதுக்காக வெயிட்டிங்கு.
ம்.
இதை இறக்கிட்டு புளிச்சக்கீரை செஞ்சிட வேண்டியதுதான், வேலை முடிஞ்சு.
ஓகே. இப்போ புளி ஊற்றணுமா?
புளியெல்லாம் ஊற்றிட்டேன் ஆல்ரெடி.
சரி சரி.
புளி ஊற்றியாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு சாம்பார் ப்ராசஸ்ஸே.
ம். சரி.
இறக்க வேண்டியதுதான் இப்போ கொதிச்சோடனே.
ஆ ஆ.
காய் வெந்தோடனே இறக்கிடுவேன். காய் வெந்துருச்சு பாருங்கள்.
ஆமாம்.
அது முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் போட்டதுமே அது வந்து அந்த ஆவிலே வெந்துடும்.
சரி. ஆ.
அப்புறம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கரெக்டான பக்குவத்தில் அது சரியாயிடும்.
சரி. ஆ.
நான் எப்பயும் மண் சட்டி போட்டு மூடுவேன் அதோட மூடியை.
சரி சரி.
இன்றைக்கி அதை போடாமல் இதை போட்டிருக்கேன்.
ம்.
அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அதனால் இதை போட்டிருக்கேன், பொங்கிடாமல் இருக்கிறதுக்காக.
சரி. ஓகே. ம்.
கூழ் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம்.
ஓகே.
கேப்பக்கூழுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூட வைக்கணும்.
ம். இப்போ மல்லி
மல்லி கருவேப்பிலை சாம்பாருக்கு போடணும், அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க வருது.
சாம்பார் கொதிச்சிருச்சு மாமா, ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
மல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன்.
சரி. ஓகே.
அவ்வளோதான் மாமா.
ம்.
சாம்பாரை கொண்டு போய் இறக்கி வச்சுருவோம்.
ம். ஓகே.
கூழு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே. ஓகே.
இப்போ ரெண்டுத்தையுமே இறக்கி வச்சுட்டு கோங்குரா சட்னி தாளிச்சிடலாம்.
சரி. ஓகே.
சுட சுட சாம்பார் கொதிக்குது பாருங்க.
ம். ம். செம்ம சாம்பார்.
கூழ் எடுத்து
கொண்டுட்டு வந்து வச்சதுக்கப்புறம் கொதிச்சிட்டு இருக்கு.
ஆமாம், இங்கே பாருங்க, கூழும் ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ஓகே.
இப்போ எல்லாத்தையும் மூடி வச்சுக்கலாம்.
ஓகே.
கூழ் கொஞ்சம் ஆறட்டும். கோங்குரா சட்னி செஞ்சுக்கலாம்.
ம். வாசமாக இருக்கு. அந்த கம்போட வாசம் பயங்கரமாக தெரியுது.
நல்லா இருக்குல்ல?
கம்புக்குள்ள.
இப்போ அடுத்து சட்டி வச்சுருக்கேன் சட்னிக்காக.
ஆ. ஓகே. சரி. பச்சை கலரு. பச்சை கலரு.
பச்சை கலரு, பச்சை கலர் எல்லாம்.
ம். ம்.
இன்றைக்கி பங்குனி 1 மாமா.
ஓகே.
இன்றைக்கி வந்து நமக்கு வருட பிறப்பு,
ம். ம். தலையுக ஆண்டு. ம்.
மெய்வெளி தலைவு ஆண்டு.
ஓகே.
அதனால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ம். ம்.
இப்போ நம்ம நமஸ்காரம், வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிடலாம்.
நமஸ்காரம். ம். ம். ஓகே.
இப்போ வந்து நம்ம கோங்குரா சட்னி தாளிச்சிடலாம். இந்த இது கொஞ்சம் ஆறட்டும், சூடு ஏறட்டும்.
ஓகே. கடாய் சூடு ஏறணும். என் மண் கடாய் இல்லை.
அது லேட் ஆகுது ஏன்?
அது அதோட வெப்பம் வந்து தாங்கணும். அது அதுக்கப்புறமேட்டிக்கு தான் வெளியில் எவாப்ரேட் பண்ணும் அது.
ஆனால் சூடு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து 10 நிமிஷம் நீங்கள் பரபரன்னு அதில் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆ. ஆ, அதான் அது விடாது அது.
டக்கு டக்கு டக்குன்னு ஆகுற மாதிரி இருக்கும்.
அந்த காலத்தில் இந்த மர விறகை வச்சு எரிப்பாங்கள்ல.
ஆ
அப்படிங்கும்போது அது வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி விறகை வந்து உள்ளே இழுத்துக்குவாங்க, வெளியே தள்ளிக்குவாங்க.
ம் ஆ ஆமாம்.
ம்.
இப்போ நம்ம கேஸில் சிம்மில் வச்சுக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம் மாமா.
ஓகே. ஓகே.
கொஞ்சமாக இருக்கட்டும், காயட்டும், அது இன்னும் காயணும்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜீரகம் போட்டாச்சு. இப்போ அடுத்து கோங்குரா சட்னிக்கு பூண்டும் மிளகாயும் போட்டுக்கலாம்.
சரி.
வதங்கட்டும்.
கீரையெல்லாம் எடுத்து போட்டுக்கலாமா?
ஆமாம் மாமா, ஜீரகம் பூண்டு போட்டு மிளகாய் போட்டு வதக்கியாச்சு.
ஓகே. ஓகே.
இப்போ கீரையை போட்டுக்கலாம்.
ஓகே.
என் கையே பிசு பிசுங்குது பாருங்க.
ஆ. ஆ.
அவ்வளோ இது நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரைல.
ஆ. ஆமாம்.
இது வதங்குச்சுன்னா பாருங்க மாமா, உள்ளே இருக்க கீரை என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க.
ம். ஓகே.
சரி, இங்கே பாருங்க, நல்லா வதங்க வச்சுக்கலாம்.
ஆ. ஓகே. ம்.
இது எப்படியுமே இந்த வெய்ய காலத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ குளிர்ச்சி, இரும்பு சத்து அதிகம் இதில்.
குளிர்ச்சி. ம். ம்.
அதனால் நமக்கு அயன் சத்து தேவையில்ல உடம்புக்கு.
ஆமா.
அதனால் இது நிறைய சாப்பிட்லாம்.
ம்.
இந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை கடைஞ்சி இது ஊறுகாய் மாதிரி வச்சுக்கிட்டு பழைய சாதம் சாப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
அவ்வளோ நல்லதான் அது கூட சாப்பிடும்போது.
ம்.
அந்த அளவுக்கு உழைப்பு இருக்குது அவங்கக்கிட்ட.
ம். சுண்ட சுண்ட வச்சு சாப்பிடுவாங்க.
அதனால் சுண்ட வச்சுருவாங்க.
கீரை சுண்டி.
கீரை சுண்டி சாப்பிட்டேன் அப்படின்னு.
என்ன சாப்பாடு? என்ன கேட்டா கீரை சுண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டே வயலில் இருக்க கீரையை பறிச்சிடுறது.
ம்.
எல்லா கீரையும் போட்டு மொத்தமாக எல்லா கீரையும் போட்டு சுண்டிடுறது.
சரி.
நைட்டு போய் பார்த்தா மடியில் அவ்வளோ கீரை கட்டிட்டு போகுதுங்க.
ஓகே. ம்.
நம்ம வயல்லையே அன்றைக்கி பறிச்சுட்டு போச்சுங்க எல்லாம்.
ஆமா. எல்லா கீரையும் பருப்பு கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, அந்த சிறுகீரை, அதெல்லாம் என்னென்ன கீரை இருக்கோ எல்லாத்தையும் பறிச்சுட்டு பல கீரைய சுண்டுவாங்களாம் அவங்க.
ஆமாம். ஆ. ம். ஆமாம். இப்போ பாருங்க மாமா, எவ்வளோ போட்டோம், எட்நூண்டு ஆயிடுச்சு.
நீ எவ்வளோ கீரை போட்ட?
எல்லாம் வதங்கிடுச்சு.
ஆமா. ஓகே.
இன்னொரு 5 நிமிஷம் எடுத்து கடைஞ்சிடலாம்.
ம்.
ஆற வச்சுட்டு கரண்டிலேயே மசிஞ்சிரும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா?
ம். ஆமா. இதுலயே
இதுக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை மாமா.
ஆ.
இதுக்கு வந்து புளி, எதிர் புளி போடணும்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி இருக்கு ஊற்றிக்கிறேன்.
இதுலயே என்ன சொல்றாங்கன்னா, செம்புளிச்சேன்னு ஒண்ணு இருக்காம்.
ஆ
அதே மாதிரி நாட்டு புளிச்சேன்னு இருக்காம்.
ஆ
அது வந்து நாட்டு புளிச்ச தான் அவ்வளோ நல்லதாம்.
ம்.
ம்.
இதான் நாட்டு புளிச்ச.
நல்லா சுருள வதக்கிக்கணும்.
இந்த அந்த வயலில் சிவப்பு கலராக இருக்காது, செம்புளிச்சையா அப்போனா அவ்வளோ அவ்வளோ கண்ணு காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள செக்க செவையாக நல்ல கலராக இருக்குது.
ஆமா. உயரமா இருக்கு, உயரமா இருக்கு அது. ம். செம்புளிச்ச அது.
ஆ, செம்ம பியூட்டிஃபுல் கலர் அது.
ஆ. ஆமா.
நான் தினைக்கும் வரும்போது அந்த வழியாக பார்த்துட்டே தான் வருவேன்.
சரி, சரி.
இது என்ன செடின்னு தெரியலையே, நான் நினச்சிட்டேன் இது ஏதோ புரோட்டன்ஸ் வச்சுருக்காங்க, ஏன்டா வயலுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம். ஆ.
அந்த நல்லா இதுவாகிடுச்சு மாமா, ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியதுதான் மிக்சியில்.
ஓகே. ஓகே.
ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு இன்னைக்கு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
ம். காட்டு.
White rice, இன்னைக்கு அரிசி புதுசு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு கம்பங்கூழ், இங்கே பாருங்க புளிச்சக்கீரை கடையல் எல்லாம் ரெடியாக இருக்குது.
Okay. ஓகே. Okay. ஓகே. ஓகே. ம். Okay. ஓகே. ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
வாங்க சாப்பிட்லாம். பாய் பாய்.
பாய். ம். இது மாங்கா வந்து ஊறுகாய் போட்டீங்கன்னா, இன்னும் சூப்பரா இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
ம்.
போடலாம் அடுத்து.
ஓகே.